திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 94வது பாடல், திருநாட்டுப்படலத்தினுடைய 5வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. உளத்தொடும் உரல் புயத்து உழவர் பொன்விளை புலத்தினும் வியத்தகு வயலில் போக்கிய வளத்திடை பிறல்மணி வேள்வியாற்றிடும் நிலத்திடை பிறந்த மின்னிகர்க்கும் நீர்மைய. உளத்தொடும் உரல் புயத்து உழவர் பொன்விளை புலத்தினும், அங்கே நல்ல திரண்ட மலை போன்று இருக்கக்கூடிய தோள்களை உடைய உழவர்கள் தங்களுடைய நிலத்திலே இருந்து பொன் போன்ற கதிர் விளையக்கூடிய சிறப்புமிக்க வயலிலே புலத்தும் வியத்தகு வயலில் போக்கிய வளத்திடை பெறல்மணி, அங்கே ஏர் முனையிலே வயலிலே இவர்கள் உழுகின்ற போது அங்கே பூமியில் சிந்தி இருக்கக்கூடிய ரத்தினங்கள் எல்லாம் வெளிவருகின்றன. அவ்வாறு வெளிவருவது எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், வேள்வி ஆற்றிடும் நிலத்திடை பிறந்த மின்னிகர்க்கும் நீர்மைய, சனகன் வேள்வி செய்த அந்த இடத்திலே இருந்து உழுகின்ற போது, பொற்கலப்பையால் உழுகின்ற போது தோன்றிய சீதையை போன்று இங்கே பல்வேறு விதமான ஒளிமிக்க மணிகள் வயல்களிலே இருந்து வெளிப்பட்டு கொண்டே இருந்தன என்று அந்த வயலினுடைய இயற்கை வளத்தை இங்கே நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.